Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தம் பண்ணவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று இந்த வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கமே இந்த மனித குலத்தை எல்லாவித வழிகளிலிருந்தும் பாடுகள் கண்ணீர்களிலிருந்தும் விடுதலை செய்ய வேண்டும் என்பது அவருடைய முக்கிய நோக்கமாயிருந்தது. தேவன் அவரை அளவில்லாமல் பரிசுத்த ஆவியினாலே அவரை நிறைத்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது அந்த தேவனுடைய திட்டத்தை அவரை நிறைவேற்றினார், அவரை கொண்டு அதை நிறைவேற்றினார் என்பதை நாம் சுவிசேஷங்களிலே வாசிக்க முடியும். சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்க என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். He has sent me to proclaim liberty to the captives. அந்த சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குவதற்காக இயேசு வந்தார். இந்த கேப்டிவிட்டி என்று சொல்லுகிற பொழுது, சிறைத்தனம் அல்லது அடிமைத்தனம் என்று சொல்லுகிற பொழுது, அது பாவம், பிசாசு, பயம் அல்லது நம்ம மற்ற அடிமைத்தனங்களுக்கு கூட அது பொருந்துகிறதாய் இருக்கிறது, அடிக்ஷன்ஸ். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு நம்மை விடுதலை ஆக்கியிருக்கிறார், நம்மை விடுவித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் முழுமையாய் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறைப்பட்டவர்களை இயேசு விடுதலையாக்கினார். சிறை என்று சொல்லுகிற பொழுது குற்ற உணர்ச்சியிலே சிறைப்பட்டிருக்கிறவர்களை இயேசு விடுதலையாக்கியிருக்கிறார். குருடருக்கு பார்வை கொடுத்தார். இது மாமிச கண்களை சொல்லுகிறது, ஆவிக்குரிய வெளிச்சத்தையும் அது சொல்லுகிறதா இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்துவானவர் அவர் சொல்லுகிற அந்த நீதியை, இந்த உலகத்திலே இல்லாததை தேவன் அங்கே சொல்லுகிறதை, நொறுங்குண்டவர்கள் நெருக்கப்படுகிறவர்களுக்கு விடுதலை கொடுக்க இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நமக்கு இவைகளெல்லாம் பாக்கியமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் இந்த பூமிக்கு நம்மை விடுதலையாக்கவே வந்தார். இன்னைக்கு நீங்க அந்த விடுதலையின் வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். இயேசுவால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த விடுதலையை நீங்கள் சுதந்தரித்து அந்த விடுதலையான வாழ்க்கையை வாழ வேண்டும். நீங்க எந்த விதத்திலும் நெருக்கப்படக்கூடாது. உங்க மனது சிறைப்படுத்தப்படக்கூடாது. நீங்கள் ஒடுக்கப்பட்ட நிலைமையில வாழக்கூடாது. கஷ்டமான ஒரு சூழ்நிலையில வாழ்வதற்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தவில்லை. இந்த உலகத்துல நமக்கு உபத்திரவங்கள் வரும். ஆனால் ஜீவனுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே இயேசுவின் நாமத்தினால் அவைகளை ஜெயித்து, இயேசு என்னோடு இருக்கிறதுனாலே நான் ஜெயித்து ஜெயமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த வாழ்க்கையின் தான் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. தொடர்ந்து அடிமைத்தனம், நெருக்கடி, கஷ்டம், கண்ணீர் அவைகளின் வழியே தொடர்ச்சியாய் போய் கொண்டிருப்பதற்காய் அல்ல. இயேசு என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார், நான் விடுதலையின் வாழ்க்கையை வாழப்போகிறேன் என்று சொல்லி தைரியமாய் சொல்லுங்க. விசுவாசிங்கள், அறிக்கை செய்யுங்கள். அந்த வாழ்க்கையை இந்த பூமியில வாழுங்கள். எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ஒரு வெளிச்சமாய் இருப்போம். இயேசு என்னை விடுதலை ஆக்கி இருக்கிறார் என்று சொல்லி அந்த விடுதலையின் வாழ்க்கையை வாழ்வோம். அந்த விடுதலை நாயகனை நாம் வெளிப்படுத்துவோம். செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய மகா பெரிய தயவுக்காய் நன்றி சொல்லுகிற ராஜா, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை விடுதலையாக்கும்படி, கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்கும்படி, இருளில நடக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை நீர் கொடுக்கும்படியாய் வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாங்க எந்த விதத்தில் எங்களுடைய வாழ்க்கையில இந்த சத்தியத்தை அறியாமல் நெருக்கத்திலும் வழிகளிலும் கடந்து போய் கொண்டேராமல் உம்முடைய வார்த்தை சொல்லியிருக்கிற அந்த சத்திய உண்மைகளை எங்களுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாய் நாங்கள் அனுபவித்து உம்மை ஸ்தோத்தரித்து வாழ கிருபை செய்வீராக. விடுதலையின் வாழ்க்கை எங்களது, இயேசுவின் விடுதலை எங்களது என்று சொல்லி உம்மை பின்பற்றி அந்த வாக்குகளின்படியே ஒரு கிறிஸ்தவ ஜெய வாழ்க்கையை வாழ உதவி செய்யும். உடைய பிள்ளைகளுக்கு அந்த ஞானத்தை, உணர்த்துதலை, வெளிப்பாடுகளை தாரும், ஆசீர்வதியும், கிருபையினாலே தாங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.